பார்த்தேன் பார்த்தேன் பார்த்து சுட சுட ரசித்தேன் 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 இரவிலி தவணையில் வந்தேன் கொள்ளுதே.
கொல்லியா கொல்லும், இருவெளி மட்டுமா கொல்லும், மொத்தம் இருக்கிற எல்லாமே கொல்லும். கட்டின பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறா, அவகிட்ட சிரிச்சு பேச முடியல. இதுல உனக்கு கொல்லுது கிள்ளுதுன்னு பாட்டு வேற. தின்னு
கட்டழக கன்னத்தில் அடிக்க கண்ணுக்குள்ளே பூகம்பம் வெடிக்க
வெடிக்கியா வெடிக்கும். நீ பண்றதெல்லாம் பார்த்தா வீட்டுல இருக்க சிலிண்டர் மொத கொண்டு வெடிக்கும்.
பலக பலக பிடிக்க பழைய ரணங்கள் மறக்குதே. என்ன
எந்திரிச்சிங்க, குளிச்சிங்க, செண்ட் அடிச்சிங்க, தலை சீவுனீங்க, நீங்க பாட்டுக்கு கிளம்பி போறீங்க.
என்ன உனக்கு பிரச்சனை?
ம், எல்லாமே பிரச்சனை தான். சாப்பிடலையா?
ஆ, நீ ஆக்குற சோற நீயே தின்னு, எனக்கு வேண்டாம். நான் இன்னைக்கு கடையில சாப்பிடலான்னு இருக்கேன்.
கடையில சாப்பிடுறீங்களா? அப்ப உங்களுக்கு வந்து ஆக்கி வச்சிருக்கேன், அப்புறம் நான் அதை எங்க போய் கொட்டுறது?
அதான் வாயிலையும் வயிற்றுலையும் இவ்வளோ பெரிய குப்பை தொட்டி வச்சிருக்கல, அதுக்குள்ள கொட்டு.
குப்பை தொட்டியா? அப்ப என்ன நாட்டை பிடிச்சி தெரியறேன்றீங்களா நீங்க?
ம், வீட்டுல இருக்கான்னு பேருதான். ஒரு தலை சீவி ஒரு பூவை வச்சு ஒரு பொட்டு வச்சு எப்படி மங்களகரமா இருக்க. எப்பயும் கட்டுற ஒரே சேலை. இதை இருபத்தி நாலு மணி நேரமும் என்னத்த நான் போய் பாக்குறது? இது குப்பை தொட்டி மாதிரி தானே இருக்குது.
வேறங்க ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கீங்க. அப்ப நான் குப்பை தொட்டினா இப்ப யாரு ரொம்ப ஸ்ரீதேவி கணக்கா வந்து நிக்கிறது உங்களுக்கு? யாரு சோத்தாக்கி வச்சுட்டு உக்காந்துருக்கேன், குப்பை தொட்டின்னு சொல்லிட்டு போறது இல்லாம அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு இவரு. வெள்ளத்தோல்காரி ஒருத்தி வந்திருக்கால, அந்த டிங்கினி மங்கினின்னு துணியை போட்டுக்கிட்டு அவளை மாதிரி ஆளுங்களை தான் இவனுங்களுக்கு பிடிக்கும் போல இருக்கு. நம்ம ஒழுங்கா இருக்கிறதுனால தான் நம்மள வேணும்னு போட்டு பாக்குறாங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளையும் இவனையும் அப்படி அடிச்சு மிதிச்சு போடலாம் போல இருக்குது. வயிற்றுச்சலால கிடக்குது. உலகத்துல இல்லாத சிங்காரியாவ என் கால் தூசிக்கு கூட வரமாட்டா. அவளுக்கு இம்புட்டு ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு திரியறான். அவளும் அவன் மூஞ்சியும் அந்த மூஞ்சிக்கு இப்படி ஒரு இதுவும். சரி சரி, இதெல்லாம் எங்கிட்டு போய் முடியுதுன்னு நானும் பாக்குறேன். அன்னைக்கு இருக்குது இவனுக்கு.
அம்மா, உனக்கு என்ன பார்த்தா பாவமா இல்லையாம்மா?
இல்லடா, எனக்கு பாவமாவே இல்லடா.
அம்மா, நான் உன் பையன்மா. நான் கஷ்டப்பட்ட உனக்கு ரத்த கண்ணீர் வருமா?
எனக்கு ரத்த கண்ணீர் வருதா? இல்ல என் கையால ஒரு ரெண்டு கண்ணையும் குத்தி உன் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வருதான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு.
அம்மா அம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேம்மா, புத்தி கெட்டு போய். அதுக்குன்னு இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்து வச்சிருக்கியம்மா. பாக்குற நாலு பேர் என்னம்மா சொல்லுவாங்க?
பெத்த தாய அந்த லட்சணத்துல நீ வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்கடா, அந்த லட்சணத்துல நீ வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க.
எம்மா, உனக்கு நான் என்னென்னலாம் செஞ்சேன், உனக்கு என்னம்மா குறை வச்சேன்?
நீ செஞ்சு கிழிச்ச லட்சணம் ஊருக்கே தெரியும்டா. அதை நான் வேற தனியா பட்டியலிடணுமா? பொண்டாட்டி கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வந்தோனையும் இந்தா மஞ்சுளா இந்தா அப்படின்னு குடுக்க தெரிஞ்ச உனக்கு அதே இடத்துல உட்காந்துருக்கு என்கிட்ட கொடுக்கணும்னு தோணல?
என்னம்மா இப்படி சொல்ற? அப்பா சம்பளம் வாங்கினா அப்பா உன் கையில தானம்மா கொடுக்கும், அப்ப நான் என் பொண்டாட்டி கிட்ட தானம்மா கொடுக்கணும்.
சீமையில விளையுதான் சீமை கருது வீட்டுக்கு வந்துச்சான் சோளக்கருது.
அம்மா, இப்ப நான் இங்க இருக்கிறதுக்கு நீ சொல்றதுக்கு ஏதாவது ஒரு பழமொழி ஒத்து போகுதா? ஏமா அப்படி பண்ற?
ஏண்டா பழமொழி பழமொழின்னு பழைய காலத்து மொழியவே இன்ன வரைக்கும் அரைக்க சொல்றியா? அரைச்ச வரைக்கும் போதும்டா.
இனிமே நானு புது டிண்டுல வந்து நின்னுட்டு இருக்கேன். அதனால இனி என் வாயில என்ன வருதோ அதுதான் புது மொழி. அதை எழுதிக்கங்கடா பிள்ளை மொழியா.
ஐயோ அக்கா அக்கா அக்கா, உங்ககிட்ட நான் காலில் விழுந்து கேக்குறேங்க்கா, எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க அக்கா. அக்கா அக்கா அக்கா.
காக்கா மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கத்திட்டு இருக்கிறது. மேடம், அவன் தான் மேடம் அந்த சொட்ட பையன். உள்ள வந்தே வையே லத்திய வாய்க்குள்ள விட்டு சொருவிடுவேன்.
ஏற்கனவே சொருவியாச்சு, இதுல இன்னும் வேற சொருவறதுக்கு இருக்கா என்ன?
என்னங்கடா காலங்காத்தால உங்க பொண்டாட்டிங்க போலீஸ் ஸ்டேஷன் வரணும்னு சொல்லிட்டு வந்தேன், இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். மேடம் அவங்க எப்படி மேடம் வருவாங்க? அதுதான் உள்ள தள்ள வேண்டியவங்கள தள்ளியாச்சு, வெளியே தள்ள வேண்டிய எங்களையும் தள்ளியாச்சு. இனி எங்க பசங்க சம்பாதிச்ச மொத்தத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அங்க சந்தோஷமா புது கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க மேடம். நேத்தே வரும்போது அவங்களே அள்ளி போட்டுக்கிட்டு வந்திருக்கலாம். நீங்க தான் பிள்ளைங்க இருக்கு குட்டி இருக்குன்னு சொல்லி விட்டு விட்டு வந்துட்டீங்க.
நான் கூட என் அம்மாவை எப்படி எப்படியோ நினைச்சேன், கடைசியில இந்த மாதிரி எல்லாம் பண்ணுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏய், நீயாவது உங்க வீட்ல இருந்து யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம்லடி. இப்படி ஒத்தையில போய் என்னடி பண்ண போறோம்? பாவண்டி என் புருஷன் தூங்க கூட விடாம அடிச்சு இழுத்துட்டு போனாங்க.
உனக்கே தெரியும் மஞ்சுளா, ஏற்கனவே என் குடும்பத்துல பல பிரச்சனை. இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கேன்னு என் அப்பா அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல என் மாமியாரால என் புருஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காருன்னு தெரிஞ்சா என் அப்பாவும் மறுபடியும் மனசு மாறிடுவாருடி. என்கிட்ட இப்பதான் சந்தோஷமா சகஜமா பேசுறாரு, இனி அதுவும் இல்லாம ஆயிடும். அதனாலதான் நான் யாரையும் கூப்பிடல. வாடி, ஒன்னா இருந்தாலும் சரி ரெண்டா இருந்தாலும் சரி, நம்ம புருஷனுங்களுக்கு நம்ம தான் துணை. எதுவா இருந்தாலும் மோதி பாத்திரலாம். ஒரு பொண்ணு நினைச்சா ஒரு ஆணை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதே மாதிரி ஒரு ஆண் எந்த பிரச்சனையில இருந்தாலும் ஒரு பொண்டாட்டின்றவ எப்படி இருந்தாலும் அவளை காப்பாத்தி தான் தீரணும். வாடி போய் ஒரு கை பாத்திரலாம். அவளுங்களுக்கே அந்த போலீஸ் வந்து துணையா நிற்கும் போது நம்மளுக்கு நீதி இருக்குடி. நம்ம நேர்மையோட போய் நிப்போம். யார் என்ன பண்றாங்கன்னு பாத்திரலாம்.
எவ்வளவோ செஞ்சோம் மேடம், ஆனா இன்னைக்கு பயலுக பொண்டாட்டிங்க பேச்ச கேட்டுக்கிட்டு எங்களை இப்படி வந்து நிறுத்திட்டாங்க.
என்னங்க
என்னங்க மஞ்சுளா வந்துட்டியா? மஞ்சுளா என்ன காப்பாத்து மஞ்சுளா.
அழாதீங்க, நான் வந்துட்டேங்க.
என்னங்க கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
என்னடி பாக்குற, என்ன பாக்குற? இனி இருக்குடி, நீ அவங்களோட சேர்ந்துக்கிட்டு களி திங்க வேண்டிதான். அப்புறம் ஒன்னு ரெண்டு மூணுன்னு கம்பி என்ன வேண்டிதான். அம்மா அங்க என்னமா வெட்டி பேச்சு, இங்க வாங்கம்மா.
மேடம்
நான் கூட நினைச்சேன் அன்னைக்கு உன் மாமியாரால இம்புட்டு ஒரு பிரச்சனையில வந்து நிக்கிறியே, நீயும் நல்ல புள்ள போல இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு உன் புருஷன்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து உன் மாமியாரை வீட்டை விட்டு துரத்தி இருக்க. என்னம்மா பழக்கம் இது? நானும் ஒரு பையனுக்கு அம்மா தான். என் மருமகன் இப்படி பண்ணுனா எனக்கு இதை விட அதிகமான கோபம் வரும். வயசான காலத்துல துடுக்குத்தனமா ரெண்டு மூணு வார்த்தை விடுறதுதான் பேசுறதுதான். அதுக்குன்னு நீங்களும் அதுக்கு எடுத்து பேசுங்க. அதை விட்டுட்டு இப்படியே வீட்டை விட்டு துரத்துவீங்க?
மேடம் நான் வீட்டை விட்டு துரத்தணும் வீட்டை விட்டு துரத்தணுன்றீங்களே, நாங்கள் வீட்டை விட்டு எப்படி மேடம் அவ்வளோ சீக்கிரம் துரத்துவோம்? அதுவும் அவங்க இவரோட அம்மாங்க, எப்படிங்க துரத்துறதுக்கு எங்களுக்கு மனசு வரும்? நான் இப்போ வந்தவ, ஆனால் இப்போ வந்தவ ஒருத்திக்காக
இவங்களை வீட்டை விட்டு துரத்துறாங்கன்னா இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்றதை நீங்க கேட்டீங்களா?
ஐயோ ஐயோ, சொல்லி கொடுத்துருவாளோ என்னவோ தெரியலையே. நடுவுல பூந்து ஆட்டையை களைச்சு விட்டுடி சாந்தா. மேடம் பாத்தீங்களா மேடம், உங்ககிட்டயே இப்படி திமிரு பேச்சு பேசுறேன், இப்படி சட்டம் பேசுறேனா வீட்டுல எப்படின்னு பாருங்க. எங்களை மாதிரி மாமியாருங்களுக்கு மருமகங்க கிட்ட இருந்து காசு பணம் நகை நட்டுன்னு எதுவும் வேணாம், நிம்மதி வேணும். இப்படி பத்த பிள்ளைங்களை எங்க கிட்ட இருந்து பிரிக்கிறாளுங்களே, இவளுங்களா நல்லா இருப்பாளுங்களா?
அழுது ரொம்ப நீல கண்ணீர் வடிக்கிற மாதிரிலாம் நடிக்காதீங்க. உண்மை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யார் உள்ள இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க மேடம்.
முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, மத்தத அப்புறமேட்டுக்கு பேசலாம்.
மேடம், உங்களுக்கு நான் தனியாக உன்னையே உங்களோட கொடுமை சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏற்கனவே இவங்க என்ன என்னென்ன பாடெல்லாம் படுத்துறாங்கன்னு உங்களுக்கே தெரியும் மேடம்.
ம் அடுத்து
மேடம், நான் இந்த பொங்கலுக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன் மேடம். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் நாங்கள் தலை பொங்கலே கொண்டாடுறோம் மேடம். போயிருந்தப்போ இவர் ஏற்காடு போகலான்னு சொன்னார் மேடம். அதனால அப்பா அம்மாவோட நாங்கள் போகும்போது அத்தையும் வந்தாங்க. சரி, அவங்களும் நம்ம கூட வர்றது சந்தோஷம் தானேன்னு சொல்லி தான் மேடம் கூட்டிகிட்டு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் மேடம் தெரிஞ்சுது, ஏதோ ஒரு பேயை ஏவி விட்டு என் குடும்பத்தையும் என்னையும் இவர்கிட்ட இருந்து பிரித்து என்னைய மறுபடியும் வாழ வெட்டியா என் வீட்டிலே விடணும்னு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க மேடம்.
ஏய் ஏவி விட்டு மேடம் இம்புட்டு தூரம் சொல்றாளே, அதுக்கு சாட்சி ஆதாரம் இருக்கான்னு கேளுங்க மேடம். சாட்சி ஆதாரம் இல்லாம எது செல்லுபடியாகும்? என்னம்மா கதை கட்டிக்கிட்டு இருக்கியா?
அவளுக்கு கதை கட்டணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அந்த சாமியார்கிட்ட பேயை ஏவி விட சொன்னதே என் மாமியார் கிளவிதான். இதுதான் கூட்டிட்டு போயிருக்குது. அதுவும் இல்லாமல் என்ன அழிக்கணும்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு அந்த மறுபடி பேய் ஏவி விட்டு என் கணவர்கிட்ட இருந்து என்னை பிரிக்கணும்னு பார்த்துச்சு. இந்த உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேடம் என் வீட்டுக்காரர் அவரை அழிச்சு துரத்துனாரு.
ஏ சாந்தா, என்னடி போலீஸ் மூஞ்சி ஒரு மாதிரி மாறுது, நம்மள உள்ள தூக்கி வச்சு கும்மு கும்முன்னு கும்மிருவாங்களோ. வாய மூடிட்டு இருடி. என்னம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. பேய் வந்துச்சான் சொன்னுச்சான். மேடம், இந்த காலமே அறிவியலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலத்துல பேய் பிசாசுன்னு யாராவது நம்புவாங்களா மேடம்? இது சின்ன குளத்தனமால இருக்குது. பேய் வந்துச்சான், இவங்களுக்கு கதை கதையா சொன்னுச்சான், அதுவும் நாங்க ரெண்டு பேரும் தான் ஏவி விட்டு இவங்க குடும்பத்தை பிரிக்கணும்னு இருந்தோமா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? ஏமா என்கிட்ட பொய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டிடுவேன். பொண்ணுங்கன்னு பார்க்க மாட்டேன்.
மேடம், இத்தனை வருஷம் நான் என் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தேன் மேடம். இப்ப அவங்களோட சுயரூபம் தெரிஞ்சுதான் மேடம் நான் அமைதியா இருக்கேன். புரிஞ்சுக்கோங்க மேடம், நாங்க சொல்றது உண்மை மேடம். எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மாவும் தான். அங்க நிக்கிறாங்களே அந்த அம்மாவும் தான்.
இம்புட்டு தூரம் சொல்றாங்களே, எங்க அந்த பேயை வர சொல்லு, நாங்க பண்ணணும்ன்றதை சொல்ல சொல்லு.
பேய வர சொல்லி எங்கன்னு நான் போய் சொல்றது?
ஏமா நாங்க பேய் ஏவி விட்டோம், நாங்க பேய் ஏவி விட்டோன்ற உங்ககிட்ட வந்து சொன்ன பேய் நாங்க தான் ஏவி விட்டோன்னு ஏன் இங்க வந்து சொல்றது? இங்க பாருங்க, இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன். மொத்த கும்பலை உள்ள தூக்கி வச்சிருவேன்.
பாருங்க, உங்களை பெத்தவங்க எப்படி உங்க கட்டினவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவு தான் உங்க பெத்தவங்களும் உங்களுக்கு முக்கியம். அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏம்மா, இவங்க கூட போய் வாழ்றீங்களா?
ஏம்மா மறுபடியும் என் பையனுங்க அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு எங்களை அடிச்சு துரத்துனா நாங்க எங்கம்மா போறது?
அதெல்லாம் அவங்க எங்கேயும் துரத்த மாட்டாங்க. ஒழுங்கா போய் இருக்கிற வழியை பாருங்க. அதுவும் இல்லாம இந்த ஆவி கீவி பேயி பிசாசு இதெல்லாம் முதல்ல இந்த கட்டுக்கதையில நிறுத்துங்க.
கிழட்டு கிளவி என்னைக்கு அந்த பேய் மட்டும் வந்திருந்தா இவளுக்கு ரெண்டு பத்தி உள்ள வச்சு சாணி அடி அடிச்சிருக்கலாம். என்ன பண்ணி தொலைகிறது?
அதுக்கு காலம் இல்லைன்னு நல்லா தெரியுது.
விடு கௌசி, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும். ஒரு நாள்ல ஒரு நாள் நம்மளையும் இந்த போலீஸம்மா புரிஞ்சுக்கும்.
ஏய், உங்களுக்கு இதுதான் பெத்தவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்துனீங்கன்னு தெரிஞ்சுது. அடிச்சு துரத்துற கையும் இருக்காது, அனுப்புறதுக்கு வாயும் இருக்காது, மொத்தத்துல உடம்புல எதுவும் இருக்காது. போங்கடா. அங்க ரைட்டர் இருப்பாரு, அவர்கிட்ட எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க. ஏதாவது பிரச்சனைன்னு எனக்கு தெரிஞ்சுது தோலை உரிச்சிருவேன். அப்புறம் ஏமா, நீங்க ரெண்டு பேரும் போய் ஒழுங்கா இருக்கணும். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணீங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போங்க.
என்னடி போற போக்கில் இந்த அம்மா நம்மளையும் கொஞ்சம் மிரட்டுற மாதிரி இருக்கு. மிரட்டுற மாதிரி இல்லடி, மிரட்டத்தான் செய்யுது. வா ஓடிடுவோம். ஆமா ஆமா, வந்த வேலை நமக்கு சீரும் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எனக்கு என்ன இங்கே வேலை? வா போவோம்.